எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கண் திருஷ்டி அதை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அது எதனால் ஏற்படுது, யாருக்கு ஏற்படும், உயிர் உள்ளதுக்கு மட்டும்தான் ஏற்படுமா, உயிர் அற்ற ஜீவன்களான டேபிள், சேரு, ஃபேனு இதுங்களுக்கு ஏற்படுமா? அப்படி ஏற்பட்டால் என்ன செய்யணும்? முக்கியமாக கண் திருஷ்டி உயிரை எடுக்குமா அப்படின்றத பற்றி இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தெய்வங்கள் மேலேயும் இறந்த ஆத்மாக்கள் மேலேயும் அதே மாதிரி ஏவல், பில்லி, சூனியம் இதிலெல்லாம் நம்பிக்கை இருப்பவர்களுக்காக போடப்பட்ட வீடியோ. அதனால் இதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். ஏற்கனவே கண் திருஷ்டியை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் என்னுடைய சுத்தி போடுவது ஏன் அப்படின்ற வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போது இதுலேயும் அதை முதல்ல ஃபஸ்ட்டு எதனால் சுற்றி போடுறாங்கன்றதுக்கு மெயின் காரணத்தை சொல்கிறேன். ஒருத்தருக்கு கண் திருஷ்டி பட்டால், ஈவல் ஐன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், கண் திருஷ்டி பட்டால் அவங்களுக்கு நிறைய விதமான டிஸ்டர்பன்சஸ் வாழ்க்கையில் ஏற்படும். பிளானட்ஸ் நல்லாயிருக்கும், அவங்க கும்பிடுற சாமி சக்தியான சாமியாக இருக்கும், அவங்களுக்கு அந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்கும் ஜோதிடப்படி. அப்படி இருந்தும் சில அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு காரணம் கண் திருஷ்டி. அதை கழிக்கிற ப்ராசஸ் தான் சுற்றி போடுறது அப்படின்னு சுற்றி போடுற வீடியோவை பற்றி சொல்லியிருந்தேன். கண் திருஷ்டி ஏற்படும் போது என்ன நடக்குது உடம்புல, அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். முதல்ல கண் திருஷ்டின்னா என்ன அப்படின்னா, அது மூணு விதமாக சொல்லலாம். முதல் பாயிண்ட், முதல் விதம் என்னன்னா, ஒருத்தர் நம்மளை பார்த்து வயித்தெரிச்சலோடையோ கிரீடுன்னு சொல்கிற பொறாமையினாலேயோ, இல்லை நம்ம கொஞ்சம் அழகாக இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஆஹா எவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்ற எண்ணத்தோடையோ பார்க்கும்போது அந்த உடம்புல இருக்கிற அந்த எண்ணங்களின் உடைய அதிர்வு வைப்ரேஷன் நம்மக்கிட்ட வந்து யாரை பற்றி அவங்க நினைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட வருது. அவங்கக்கிட்ட வரும்போது நம்ம உடம்புல இருக்கிற பயோமேக்னெட்டிக் எனர்ஜி, அந்த சர்க்கிள்னு ஒன்று நம்மளை சுற்றி ஒரு கவசம் இருக்குது, மின்காந்த அலைன்னு சொல்லுவாங்க. அதை அவுரான்னு இங்கிலீஷில் டிஃபைன் பண்ணுவாங்க. அந்த அவுரால அந்த சர்க்கிளில் சில இடங்களை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்றோம், ஓட்டை உடச்சி விட்றோம், கண்டினியூட்டி இருக்காது. அந்த கண்டினியூட்டியை கொண்டு வரதுக்காக தான் கரெக்டாக அந்த சர்க்கிள் பண்ணுறாங்க. கையில் சில விஷயங்களை வச்சுக்கிட்டு அது நம்ம உடம்புல அந்த மின்காந்த அலை, அந்த ரிங்கு இன்டாக்டாக இருக்கிறதுக்காக செய்கிறது. இப்போது வயித்தெரிச்சலோடு பார்க்குறாங்க, அதனால் ஏற்படுது. ரெண்டாவது பாயிண்ட்டு என்னன்னா, வயித்தெரிச்சல்னா வயித்தெரிச்சல் மட்டும் கிடையாது, பொறாமை, ஆதங்கம், கோபம், இந்த மாதிரி என்ன அலைகளால் ஏற்படுது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது எப்படி ஏற்படுதுன்னா, ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாமையே நம்ம வீட்டுக்குள்ளே வர நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் நம்ம மேலே அந்த வெறுப்புணர்ச்சி காரணமாக நம்ம அழிஞ்சு போகணும்னு நினச்சி நம்ம வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு நமக்கு தெரியாமல் வீட்டுக்குள்ளே சில விஷயங்களை போட்டுட்டு போயிடுவாங்க. தகடு போடுவாங்க, இல்லை எலுமிச்சம்பழம் போடுவாங்க. அது ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல அதை போட்டுட்டு போவாங்க. போட்டுட்டுன்னா புதைச்சிட்டே போவாங்க. அதெல்லாம் ஏவல், பில்லி, சூனியம்னு பேர். இதனாலையும் கண் திருஷ்டி ஏற்படுது. திருஷ்டின்னு தான் பேர், சரிங்களா? அதுக்கு அடுத்து மூணாவது இந்த கண் திருஷ்டி ஏற்படுறதுக்கு காரணம் நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிற கெட்ட ஆத்மாக்கள், அதாவது சுயநலம் பிடித்த ஆத்மாக்கள், பழிவாங்கக்கூடிய ஆத்மாக்கள், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற ஆத்மாக்கள், இதனால் கூட கண் திருஷ்டி ஏற்படுது. சரி, இது வந்து யாருக்கு ஏற்படும்? நீங்கள் உங்களை கண்டு யார் வேணாலும் பொறாமைப்படலாம், யார் வேணாலும் கோவப்படலாம் இல்லையா? அந்த மாதிரி இதில் டிஃபைன்டாக இவங்களுக்கு தான் ஏற்படும்னு சொல்ல முடியாது. ஸோ கண் திருஷ்டி யாருக்கு வேணும்னாலும் ஏற்படலாம். பெரிய கட்சி தலைவருக்கும் ஏற்படலாம், பிச்சைக்காரனுக்கும் ஏற்படலாம். சரிங்களா? பொறாமை பார்க்குறாங்க, யார் வேணால் பார்க்கலாம் இல்லையா பப்ளிக்கில். ஸோ அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இது வந்து உயிர் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யுமா, இல்லை உயிர் அற்றவர்களுக்கும் வேலை செய்யுமான்னா உங்களுக்கே ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். உயிர் அற்றதுக்கும் வேலை செய்யும். ஒரு பொருளை பார்த்து எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, டிவி வாங்கி 15 வருஷம் ஆயிடுச்சாப்பா அப்பா கிட்ட கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாளே டிவி கெட்டு போகுது. என்னுடைய கண் திருஷ்டி என் டிவியை கெடுத்து பிடிச்சி. ஸோ கண் திருஷ்டி ஆகப்பட்டது உயிர் அற்ற விஷயங்களுக்கும் வேலை செய்யும். சரி, இந்த கண் திருஷ்டி ஏற்பட்டுருச்சு, இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? கண் திருஷ்டி வந்து ஒரு உயிரையே கொல்லுமா? நம்ம உயிரையே எடுக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கு சில உதாரணங்கள் சொல்லி பதில் சொல்கிறேன். இப்போது மூன்று விதமான காரணத்தினால திருஷ்டி ஏற்படுது. ஒன்று, அந்த என்விஎஸ் தாட்ஸ்ன்னு சொல்கிற பொறாமை, ஜலஸு, கோபம். ரெண்டாவது பிளாக் மேஜிக் மூலமாக பண்ணுறது. மூணாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ் மூலமாக பண்ணுறது. இதில் ஃபஸ்ட்டு சொன்னது அந்த தாட்ஸ் மூலமாக நமக்கு கண் திருஷ்டி வந்ததுன்னா அது உயிரை கொள்ளாது. புரியுதுங்களா? அது வந்து சின்ன சின்ன விஷயங்களில் தான் அது அந்த சிவியாரிட்டி சொல்கிறேன், இம்பேக்ட் வெரி லெஸ். ரெண்டாவதாக இருக்கிற பிளாக் மேஜிக் ஸ்டஃப் மூலமாக நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டால் அதுக்கு அது வந்து மீடியம். ஸோ அது என்ன பண்ணும், நம்ம புத்தியை பேதலிக்கும், நமக்கு வந்து பண கஷ்டத்தை கொடுக்கும், மன கஷ்டத்தை கொடுக்கும், குடும்பம் வந்து ஒற்றுமையாக இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், உங்களுடைய பர்சனாலிட்டி போகிறது, அதாவது வெளியிடத்துல அவமானம், அசிங்கம், வேலை செய்கிற இடத்துல திருட்டுப்பட்டம், இந்த மாதிரியான விஷயங்களை செய்வது தான் அந்த பிளாக் மேஜிக் மூலமாக ஏற்படுற கண் திருஷ்டி. இந்த மூணாவது இருக்கே நெகட்டிவ் எனர்ஜிஸால் ஏற்படுகின்ற திருஷ்டி. திருஷ்டி என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு பார்வைன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் உடைய பார்வை நம் மேலே பட்டால் அதை டெத்துக்கு கூட கூட்டிகிட்டு போகும். மீனிங் திருஷ்டியால் உயிரே பலி போக வாய்ப்பு இருக்குது. இந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். அதனால தான் வந்து பித்ருக்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம குலதெய்வம் இவங்களெல்லாம் முறைப்படி வணங்கி அவங்கள சாந்திப்படுத்த வேண்டிய விஷயங்களை சாந்திப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எந்த இடத்துல வேணால் வந்து தொல்லை பண்ணலாம். இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் நம்மளை தொல்லை பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் சில விஷயங்கள், இந்த தாயத்து காட்டுறது, டாலிஸ்மான்னு சொல்லுவாங்க, செப்பு தகட்டில் மந்திரம் எழுதி வைக்கிறது, அதுக்கப்புறம் ருத்ராட்சத்தை நம்பிக்கையோடு அணிகிறது, இப்படி பல விஷயங்கள் இந்த ஆத்மாக்கள், கெட்ட ஆத்மாக்கள் கிட்ட வராமல் செய்கிறது, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு. அப்புறம் இன்னொன்றும் சொல்லுவாங்க, தெய்வ பக்தி மிகுந்தவர்களுக்கு இந்த கெட்ட ஆத்மாக்கள் அவ்வளவா இம்பேக்ட் செய்யாது திருஷ்டி மூலமாக. ஸோ இந்த திருஷ்டியை கழிக்கிறதுக்கு நிறைய விதமான ப்ராசஸ் இருக்குது. இப்போது வண்டி ஓட்டிகிட்டு கிளம்புறோம், கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த வண்டி வாகனத்தினால அது போய் யாரையும் ஏற்றி கொன்று விடாமல் இருக்க கீழே 4 வீல்லையும் 4 எலுமிச்சம்பழம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எலுமிச்சம்பழத்தில் என்ன விஷயம் நடக்குதுன்னா, அந்த எலுமிச்சை பழம் அதர்வண வேதத்துலேயும் சொல்லியிருக்கு, ஒரு ஆட்டுக்கெடா பலி கொடுக்கறதும் 4 பழம் கொடுக்கறதும் பலி கொடுக்கறதும் சமம்னு. ஸோ ரத்தங்களை விரும்பக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸ் துர்தேவதைகள்னு பேர், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அதுங்களுக்கு நம்ம வண்டி வாகனம் போகும்போது அது இன்னொரு வண்டி வாகனத்தில் மோதி ரத்தத்தை பார்க்கறதுக்கு பதிலாக எலுமிச்சம் பழத்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த இது கழிஞ்சிருது. இன்னொன்று, ரொம்ப ஆக்ரோஷமான சக்திகள், துர்தேவதைகள், இதுங்களுக்கு எல்லாம் வந்து எலுமிச்சை ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஏன்னா அந்த வாசனையாகப்பட்டது, அந்த குளிர்ச்சியாகப்பட்டது அதுங்களை சாந்தப்படுத்தும். டெமானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு லெமான், DEMON LEMON. So எலுமிச்சை பழம் குறி கேட்குறவங்க கையில் பார்த்தா எலுமிச்சம்பழம் இருக்கும். பேய் பிசாசு ஓட்டுறவங்க கையில் பார்த்தா எலுமிச்சம்பழம் இருக்கும். ஸோ இது நெகட்டிவ் எனர்ஜிஸ் கிட்டேருந்து நம்மளை பாதுகாக்க உதவக்கூடிய ஒரு பழம் எலுமிச்சை பழம் தான். அதனால தான் பத்திரகாளி உக்கிரமாக இருக்கக்கூடிய தேவதைகள் அனைத்திற்கும் எலுமிச்சை மூலமாக மாலையோ விளக்கோ போடுவாங்க. ஏன்னா அதுங்க சாந்தம் தணிகிறதுக்காக. எலுமிச்சை சாந்தப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. எலுமிச்சை புத்தி பேதளித்தவர்களுக்கும் மருந்தாக வேலை செய்கிறது. ஏன்னா அந்த வாசனையாகப்பட்டது மூளையை பலவிதமாக யோசிக்க வைக்கும், நல்லதையே யோசிக்க வைக்கும். ஸோ எலுமிச்சை பழம் ஒன்று. ரெண்டாவது சுற்றி போடுற விஷயங்களுக்கு வருவோம். இந்த பிளாக் மேஜிக்கு அதை வந்து என்ன பண்ண முடியும்னா, நீங்கள் அந்த நான் சொன்ன மாதிரி ருத்ராட்சம், அப்புறம் ஆஞ்சநேயருடைய கவசம், அனுமான் சாலிசா இதெல்லாம் பாடி அனுமனுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகக்கூடியது தான் பிளாக் மேஜிக். பிளாக் மேஜிக்லேருந்து எஸ்கேப் ஆகணும்னா கும்பிட வேண்டிய ரொம்ப முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் அனுமன். அதுக்கப்புறம் நார்மலான கண் திருஷ்டிக்கு வந்தோம்னா உப்பும் மிளகும் கையில் வச்சு சுற்றி போடுவாங்க. ரெண்டாவது ஸ்படிகாரம் அப்படின்னு சொல்கிறது, அலம் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். வெள்ளை கலரில் இருக்கும், கற்கண்டு மாதிரி இருக்கும், அதை வச்சு சுற்றி போடுவாங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகான்னு சொல்கிற ரெட் சில்லி அதை வச்சு சுற்றி போடுவாங்க. இந்த மாதிரி சுற்றி போட்ட ஐட்டங்களை சுற்றி போட்டு முடிச்சுட்டு அதை நெருப்பில் போட்டு எரிக்கணும். இல்லைன்னா சூடான ஒரு பாத்திரத்தில் போட்டு வைக்கணும். ஏன்னா அது வெடிக்கணும். வெடித்தா தான் திருஷ்டி போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லை திருஷ்டி வந்து கூட்டமாக உக்காந்து சுற்றிக்கலாமா, இல்லை அந்த தனி ஆள் மட்டும் உட்காந்து சுற்றணுமான்னா ஃபேமிலி ஃபுல்லாக உட்காந்து சுற்றுறது தவறு. ஏன்னா ஒருத்தருடைய பேட் எனர்ஜி இன்னொருத்தருக்கு அதுக்குள்ளேயே பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ தனித்தனியாக உட்காந்து தான் சுற்றிக்கணும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கி சுற்றி போட்டுக்கணும். ஏன்னா நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ் யாருக்காவது பிடிச்சிருக்கலாம், ஆஹா எவ்வளோ அருமையான ட்ரெஸ்ஸுன்னு புகழ்ந்தாலும் கஷ்டி வரும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்குறீங்கன்னாக்கா வீட்டுக்கு வந்து சுற்றி போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த நாள் உங்களுக்கு தொண்டை வேலை செய்யாமல் போகலாம் கண் திருஷ்டியின் காரணமாக. இந்த மாதிரி திருஷ்டி விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் மெயினாக நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னென்னா, கண் திருஷ்டி உயிரை கொல்லுமா அப்படின்னா ஆன்சர் is S.
சரிங்களா? உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, இல்லை இங்கே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.